ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா 13. ஆவாரை யாரே அழிப்பார்? அது அன்றிச் சாவாரை யாரே தவிர்ப்பவர்? ஓவாமல் ஐயம் புகுவாரை யாரே விலக்குவார்? மெய் அம்புவி அதன்மேல். உலகில் வாழும் மனிதர் அவருக்கு வாழ்க்கை எவ்வாறு அமைய வேண்டும் என்பது ஏற்கனவே அமைக்கப்பட்டது. பிறந்தது முதல் அவர் இறக்கும் வரை வாழ்க்கையில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே விதிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கையில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இருப்பதை யாராலும் மாற்ற முடியாது. ஒருவருக்கு செல்வம் வர வேண்டும் என்று சொன்னால் அது தானாகவே வந்து சேர்ந்துவிடும். ஒருவர் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் அதை அடைய முடியாத ஒரு நிலை ஏற்படும். யாராவது ஒருவர் ஒருவரை கொல்ல வேண்டும் என்று ஒரு திட்டமிட்டாலும் அவர் வாழும் வரை அந்த உயிர் இருந்து கொண்டே இருக்கும். ஒருவர் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் அவர் திடீரென்று ஒரு நாள் போய்விடுவார். ஒருவரை காப்பாற்றவோ அல்லது அழிக்கவோ விதியால் மட்டும்தான் முடியும். ஒவ்வொருவர் அவருடைய வினைப்பயனுக்கு ஏற்ப அந்த பலன்களை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். வாழ்நாளில் அதை எப்போதும் அதை மாற்றிக்கொள்ளவே முடியாது. இதுவே கண்கண்ட உண்மை என்று ஔவையார் சொல்கிறார்.